Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படியே அவனை காமிக்கிறாங்க. அவனுமே ரோஷினி அழைச்சிட்டு வந்து ரூம்ல நின்று தான் பேசிட்டு இருக்கான். இது இம்பாசிபிள், எப்படி அந்த ஜின்னு வந்து நம்மளை பின்தொடர்றதுக்கு ஒன்று நம்மளை பின்தொடரணும், நம்மளை பின்தொடரல அப்படின்னா சித்ராவை எதுக்கு பின்தொடரணும், அவளை ஏன் இப்படி பண்ணணுங்கும் போது யோசிச்சிருக்கான். அப்போ உமேட்டு ஒரு வேளை நம்ம குழந்தைக்காக தான் அந்த ஜின் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை பார்த்துட்டு அவளுமே அவ என்ன சொல்ல முடியும், அவளுக்கு தெரியும், பட் எதுவுமே சொல்ல மாட்றா, அமைதியாவே இருக்கா. இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அழுதுட்டு இருக்கா. நீ கவலைப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, ஸோ நான் எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துப்பேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணிருக்காத அப்படின்னு அவன் சொல்லிட்டே இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் இந்த விஷயம் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிடுவேன், வெயிட் வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறான். தென் அப்படியே ஷயாரியை காமிக்கிறாங்க. அவளுமே மாஹிரா கிட்ட யார் இந்த ஆளு என்ன ஏதுன்னு பேசிட்டு இருக்கா. அவளுமே சொல்றா, நான் இந்த மாதிரி இவர்கிட்ட ஒரு ஒன்பது லட்சம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு. எதுக்காக வேண்டி நீ வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி அவ கேட்கும்போது நான் என்னுடைய அண்ணனுக்காக தான் வாங்கியிருந்தேன், அவனுக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியலா ஹெல்ப் பண்றதுக்காண்டி அப்படின்னு சொல்லவுமே இவளும் அப்போ வந்து உன் அண்ணன்னா ரேஹானுக்காகவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரேஹான் இல்ல ஃபர்ஹான்கான தான், ஸோ அவனுக்காக தான் நான் வாங்கியிருந்தேன், ஆனா அவனுமே இப்போ எங்க இருக்கானே தெரியல, அந்த பணத்தை வாங்கிட்டு கொஞ்ச நாள்ல அவனுமே காணாயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவளுக்கு ஒண்ணுமே புரியல. சரி அப்போ உங்க அண்ணன்ட்ட அமன்ட்ட சொல்லலாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்ல அது அவங்களுக்குலாம் தெரிய வேணாம், ப்ளீஸ் அண்ணி நீங்க இதை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்காண்டி தான் இந்த என்கேஜ்மெண்ட்டையுமே என் அண்ணன் பண்ணான், ஸோ இந்த என்கேஜ்மெண்ட் விஷயம் தெரிஞ்சு அவனுமே எங்க கிட்ட வந்துட மாட்டானான்னு ஒரு நம்பிக்கையில தான் அவன் இவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டா இவளுமே. இதுக்கப்புறம் தான் அவளுக்குமே ஓ இதனாலதான் ரேஹான் இந்த என்கேஜ்மெண்ட்டை பண்ணாரு போல அப்படின்ற மாதிரி அவளுக்குமே தோணுது. அப்பவுமேட்டு மாஹிரா கிட்ட நான் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், நீ கவலைப்படாத, இந்த விஷயத்தை நம்ம எப்படியாச்சும் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறா. அப்படி மார்னிங் ஆகுது. அப்பவுமே ரோஷினி வந்து இந்த அம்மன் எங்க போனாருன்னு தெரியலையே, அவரை காங்கவே இல்லை, அந்த ஜின்னுக்கு அகெயின்ஸ்டா என்ன பண்றாரோ ஏது பண்றாரோன்னு ரொம்ப வந்து கியூரியாசிட்டியில இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அப்படியே ருபினாமாக்குமே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அமனை காங்கல, அவர் என்ன பண்றாருன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்கா. இங்க அப்படியே அமனை காமிக்கிறாங்க. அவனுமே ஒரு ரூம்குள்ள வந்து அந்த விளக்கு எடுத்துட்டு இருக்கான். அந்த விளக்கு கிட்டையுமே அப்படி சொல்லிட்டு இருக்கான், நான் அந்த ஜின்னை இதுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி. எப்படி இந்த ஜின்னை அடைச்சு வைக்க முடியும் அப்படின்றது அந்த புக்ல போட்டிருக்கு போல. சோ அவன் அதுல வந்து ஒவ்வொன்னையா ரீட் பண்ணிட்டு இருக்கான். அப்பவுமேட்டு அயானா அயானா ஹெல்ப்பை வச்சுதான் இந்த ஜின்னை அடைக்க முடியும் அப்படின்றது தெரியுது. அப்ப அயானாவுடைய ஹெல்ப்னா ஃபர்ஸ்ட் அயானா யாரு அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சு இருக்கும் போது ரோஷினியுமே இவரை பார்த்துடுறா. அப்ப ருபினா மாட்டையுமே இந்த மாதிரி இவர் இந்த ரூம்குள்ளதான் இருக்காரு, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்ட்டு வந்துடுறா. அதுக்கப்புறம் நான் தான் இருக்கம்லாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுமே இல்ல இந்த விஷயத்துல நீ இன்வால்வ் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எதுக்காண்டி அப்படி சொல்றீங்க, நான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுவேன் நான் சொல்லியிருக்கேன், நீங்க ஏன் இப்போ புதுசா இப்படி சொல்றீங்க, எந்த ஒரு ஃபைட்டா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்றது தானே உண்மை அப்படின்ற மாதிரி அவ சொல்லும் போது இவனுக்குமே அப்படியே கண் கலங்கிடுது.
தன்னுடைய பொண்டாட்டி இவ்வளவு தூரம் நான் தனக்கு சப்போர்ட்டா இருக்காள அப்படின்ற மாதிரி. அதனால அவளையுமே ஹக் பண்ணிட்டு, நான் நினைச்சே பார்க்கல நீ எனக்கு இவ்வளவு தூரம் சப்போர்ட்டா இருக்க, ஆனா இப்போ இந்த ஃபைட்ல நீ வராத அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். அவளுமே வந்து இல்லைங்க நான் உங்களுக்கு துணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அந்த புக்லையுமே நீங்க இந்த மாதிரி ரிச்சுவல்ஸ் மேஜிக் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் அயானாட்ட கேட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால இவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் அயானாட்ட கேட்க வந்திருப்பாங்க. தென் இவகிட்ட தான் பவர்ஸ் இல்லை அப்படின்னு தெரியும். அப்ப எப்படி இவளுடைய பவர்ஸ் ஒர்க் ஆகும்? ஸோ ஒர்க் ஆகாது. அதே மாரி அவளுமே அந்த பூவை வச்சுட்டு நின்றுட்டு இருப்பா. அவளுடைய பவர்ஸ் ஒர்க் ஆகாம ஒரு ட்ரீ மட்டும் வருது. அப்ப அவனுமே சொல்றான், உன் பவர்ஸ் தான் லாஸ் ஆயிட்டுன்னு எனக்கு தெரியுமே, அப்ப எப்படி நீ இதை சால்வ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் சொல்றது கேளுங்க, நீங்க போய் அந்த அயானா புக்கை மட்டும் எடுத்துட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சிடுறா. இவளுமே வந்து அவளுடைய பவர்ஸை யூஸ் பண்ணி அந்த இடத்துல அந்த ஏஞ்சலையுமே வர வச்சிருப்பா. அவன் வந்து அந்த ஏஞ்சல் கிட்ட நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். ஆனா அவளுமே யோசிச்சிருக்க மாட்டான் போல. தென் இவளுமே அந்த ஏஞ்சல் கிட்ட நாங்க இப்போ அந்த ஜின்னை அடைக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஏஞ்சலுமே சொல்லுது, நீங்க அந்த ஜின்னை அடைக்கணும் அப்படின்னா ரொம்ப இருட்டான பிளேஸ்ல தான் அடைக்க முடியும், அதுவும் ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஆனா நீங்க அதை அடைச்சிட்டீங்கன்னா, ஒன்ஸ் அடைச்சிட்டீங்கன்னா அயானா நீங்க திரும்ப கூப்பிட்டாதான் அந்த ஜிம் வரும், இல்லாத பட்சத்துல அந்த ஜின்னால எப்படியும் வர முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கு. தென் இவங்க ரெண்டு பேருமே அந்த ஜின்னை எப்படியாச்சும் அடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. இங்க அப்படியே ரேஹானு காமிக்கிறாங்க. அவனுமே நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். அதுலயுமே இவனோட என்கேஜ்மெண்ட் நியூஸ் ஹைலைட்ல இருக்கு. இதை பார்த்துட்டு அவனுமே இந்த நியூஸ் ஃபர்ஹானுக்கு தெரிஞ்சிருக்குமா, அவன் நம்மளை தேடி வந்துட மாட்டானா அப்படின்ற மாதிரி பாட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுமே ரேஹான் கிட்ட போய் எங்க நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது, இல்ல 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 நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா. இவனுமே வந்து ஒழுங்கா ஒரு விஷயத்த சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது நான் அப்படின்னு சொல்ல வரும்போது அங்க மஹீரா கிட்டயுமே லோன் கொடுத்தவங்க கேட்க வந்திருப்பாங்க போல. சோ இதெல்லாம் பார்த்துட்டு இவளுமே அவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து போயிடுறா. இவனுமே சொல்லணும்ட்டு எத்தனை இருக்க சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லவுமே இவன் அங்க இல்ல, இந்த பொண்ணு அதுக்குள்ள எங்கதான் போனா அப்படின்ற மாதிரி அவன் பார்த்துட்டு இருக்கும்போது இவளுமே அவங்க கிட்ட போய் அட என்ன நீங்க நேத்து தானே வந்தீங்க, இன்னைக்கு ஏன் மறுபடியும் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு இருக்கும்போது பாட்டியும் அத்தையும் வந்துடுறாங்க. தென் இவளுமே வந்து இவங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவனுமே நான் உள்ள உள்ளவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு மஹிராட்ட சொல்லிட்டு இருக்கான். உடனே இவளுமே வந்து இவனை எப்படி தடுக்கிறது அப்படின்ட்டு இருக்கா. அவனுமே வந்து நான் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்ல வரும்போது அட நீங்களா, உங்களை நான் எப்பவே கூப்பிட்டேன், நீங்க ஏன் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. அப்ப பாட்டியுமே யாரும்மா இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி தோட்டத்துல கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்காக கூப்பிட்டுருந்தேன், ஆஹ் நான் போய் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லவுமே அத்தையும் ஆ சரி போயிட்டு வாமா அப்படின்றதாங்க. இவளுமே வந்துட்டு நான் உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீங்க ஏன் உள்ள வந்து பேசுறீங்கன்னு சொல்லவுமே அண்ணா நான் துட்டு கேட்க தான் வந்தேன், நீ என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க, என்கிட்ட எப்பவுமே இந்த பொண்ணு துட்டு வாங்குச்சு, இன்னுமே அவ காசு தரமாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இவளுமே வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒன்பது லட்சம்ங்கிறது சின்ன அமௌண்ட்டா, கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தானே, நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அப்போ முன்பணமா ஏதாச்சும் கொடுங்க, அப்போ பத்து நாளுக்கு அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்ல இவளுமே எங்க கையில ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு கையை கையை காமிச்சிட்டா போல. தென் அவ கையில இருக்கிற அந்த டைமண்ட் ரிங்கும் தெரிஞ்சிருது. உன் கையிலேயே இருக்கம்மா பணம், அந்த டைமண்ட் ரிங்கை கொடு, அதுக்கப்புறம் பத்து நாளுக்கு அப்புறம் காசை கொடுத்துட்டு உன் டைமண்ட் ரிங்கை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான்.
மஹிராவுமே இல்ல அண்ணி வேணாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவளுக்கு வேற வழி இல்ல. தென் கழட்டியே கொடுத்துடுறா அவன் கிட்ட. மஹிராவுமே வந்து ஏன் அண்ணி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். இது வேற வழி இல்லை இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ நீங்க இதை எப்படி மறப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சு இருக்கா. அதுக்கப்புறம் தன்னுடைய ரூம்க்கு வந்து அதை எப்படி போட்டு மறைக்கிறது அப்படின்ட்டு வேற ஒரு ரிங்கெல்லாம் தூக்கி போட்டு அவ ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் அதை வந்து மறைக்கவே முடியல. அந்த இடத்துக்கு ரேஹானுமே வாரான். பட் இவளுக்கு தெரியல. இவளுக்குமே அவங்க ஃபோன் பண்ணியிருப்பாங்க போல. சோனு இப்போ ஓகேவா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இவளுக்கு சந்தோஷமா இருக்கு. உனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிட்டுன்னு நான் கேள்விப்பட்டேன், என்ன கதை அப்படின்னு சொல்லி கேட்கவுமே ஆமா எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிட்டு ரேஹான் சாரோட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த மனுஷன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி போன்லயும் கேட்க இவளுமே அவர் ரொம்ப நல்ல மனுஷரு, அவருக்குள்ள எல்லா பெயினையுமே அப்படியே ஹைட் பண்ணி வச்சிட்டு இருக்கிறாரு, தங்கமான மனுஷர் தான், ஆனா என்ன கொஞ்சம் ஆட்டிடியூட் அதிகம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறத ரேஹானுமே கேட்டுடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு அவளுமே நீங்க போனை வைங்க அப்புறமாட்டி போனை பண்றேன் அப்படின்ட்டு வச்சிடுறா. இவனுமே வந்து லாஸ்டா ஒரு வார்த்தை சொன்னீங்க, என்ன சொன்ன என்னை பார்த்து அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா சொன்னேன், நீங்க என்ன நல்லவரா, என்ன வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தானே என்கேஜ்மெண்ட் பண்ணிருக்கீரு வச்சிருக்கீருன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது அவனுமே வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷன் இருக்குன்னு உன்கிட்ட சொல்ல வந்தேன், உன்கிட்ட போய் சொல்ல வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். ஆமா என்ன ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி இவ கேட்கும்போது அதெல்லாம் நான் இப்போ உன்கிட்ட சொல்ல முடியாது, வேற யார்ட்டையாச்சும் நீ கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு அவன் பெசாட்டு போயிடுறான். இங்க அப்படியே ரோஷினியும் அவனையும் காமிக்கிறாங்க. இவங்களுமே அந்த ஜின்னை எப்படியாச்சும் அடைச்சிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ரோஷினியோடைய ஹெல்ப்பை வச்சு அவனுமே அந்த ஜின்னை அடைக்கிறதுக்கு பாக்குறான். பட் அவனால முடியல. தென் அவனுடைய வாளை கூப்பிடுறான். வாளை கூப்பிட்டு அந்த ஜின்னை அடைக்கணும்னு பாக்குறான். லாஸ்டா ரோஷினியோடைய உதவியை வச்சு அடைச்சிடுறான். ஏன்னா அந்த புக்லயே போட்டிருக்கோம் அயானாவுடைய ஹெல்ப்பை வச்சுதான் அந்த ஜின்னை அடைக்க முடியும் அப்படின்றது. அந்த விளக்கலையுமே அடைச்சு அப்படியே அந்த கிணத்துக்குள்ளேயுமே அந்த விளக்க போட்டுட்டு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, இதுக்கு மேல இந்த கருப்பு ஜின் என்கிட்ட எதுக்குமே வராது, என் புள்ளைய நான் பாதுகாத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு அப்படியே ரோஷினியுமே ஹக் பண்ணிட்டு இருக்கான். இவன் என்னமோ அந்த ஜின்னை அடைச்சிட்டேங்கிற பேர்ல ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். ஒருவேளை அந்த ஜின் கிணத்துக்குள்ள இருந்து வந்துருமோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.